காலம் என்னும் சவப்பெட்டியில் புதைக்கப்பட்டுள்ள வரலாற்றின் கடந்த காலத்தை திறந்து பார்த்தோமானால் அதில் எண்ணற்ற சுவாரஸ்யமான விஷயங்கள் மலிந்து கிடக்கின்றன. இதில் விலை மாதர்களுக்கும் ஓர் முக்கிய இடம் உண்டு. வரலாற்றின் முக்கிய நபர்களுடன் தொடர்பு கொண்டதால் அவர்களுடைய வாழ்க்கை சர்ச்சைகளும் தடைகளும் நிறைந்ததாகவே இருந்தது. இப்போது நாம் வரலாற்றில் இடம்பெற்ற சில முக்கிய விலை மாதர்களை பற்றி பார்ப்போம். ஃப்ரைன் அசர வைக்கும் தோற்றமுடையவர் இவர். பிரபல சிற்பியான பிராக்சிடெலஸ் மற்றும் ஓவியர் அப்பெலஸ் ஆகியோருக்கு நிர்வாண மாடலாக இருந்தவர். மேலும் நிர்வாண போஸ் கொடுப்பதுடன் விபச்சாரமும் செய்து பணம் சம்பாதித்தார். வெரோனிகா பிராங்கோ. இவர் நன்கு படித்தவர், கண்கவர் அழகு கொண்டவர். வெரோனிகா பிராங்கோவின் பிரபலமான வாடிக்கையாளராக பிரான்ஸ் மன்னர் மூன்றாம் ஹென்றி இருந்தார். மேடம் து பாரி. இவர் பிரான்ஸ் மன்னர் பதினைந்தாம் லூயியுடன் தொடர்பில் இருந்தார். இவருக்கு ஏராளமான உயர்குடி நபர்கள் வாடிக்கையாளராக இருந்தனர். சாலி சாலிஸ்பரி. தனது அழகாலும் கவர்ச்சியாலும் பிரபல விபச்சாரியாக இருந்தவர் இவர். அழகோடு கொஞ்சம் மூர்க்கத்தனமும் கொண்டவர். ஒருமுறை இவரது வாடிக்கையாளர் ஜான் ஃபின்ச் என்பவருடன் ஏற்பட்ட தகராறில் அவரை கத்தியால் குத்திவிட்டார். இதனால் சிறையில் அடைக்கப்பட்ட சாலிஸ்பரி பால்வினை நோய் காரணமாக இறந்து போனார். நெல் குவின். இவர் இங்கிலாந்து மன்னர் இரண்டாம் சார்லஸுக்கு வைப்பாட்டியாக இருந்தவர். அசரடிக்கும் அழகு வாய்ந்த இவர் மன்னர் இரண்டாம் சார்லஸ் மூலம் இரண்டு குழந்தைகளையும் பெற்றுக்கொண்டார். கோராபியல். இவரது இயற்பெயர் எம்மா எலிசபெத் கிரவுச் என்பதாகும். நன்கு படித்த உயர் சமூகத்தில் பிறந்த இவர் விபச்சாரியாக மாறியது வினோதமானது. ஒருமுறை இவரை ஒருவன் கற்பழித்துவிட்டு அதற்காக பணமும் கொடுத்துவிட்டு சென்றான். இந்த சம்பவத்திற்கு பிறகு இதையே தொழிலாக்கி கொண்ட இவர் தனது பெயரை கோரா பியல் என மாற்றிக்கொண்டார். பிரான்ஸ் நாட்டின் நெப்போலியன் உட்பட பல பிரபல நபர்கள் இவரது வாடிக்கையாளர்களாக இருந்தனர். லூலு ஒயிட். மேற்கிந்திய தீவுகளிலிருந்து அலபாமாவுக்கு குடிபெயர்ந்த லூலு ஒயிட் அங்கு ஒரு பெரும் விபச்சார சாம்ராஜ்யத்தையே நடத்தினார். சுமார் நாற்பது பெண்கள் மற்றும் பதினைந்து படுக்கை அறைகளுடன் இவர் தனது வீட்டை ஒரு சொர்க்கபுரியாகவே வைத்திருந்தார். கலாமிட்டி ஜேன். கலாமிட்டி ஜேன் ஒரு தொழில்முறை சாரணராக இருந்தவர். பூர்வீக அமெரிக்கர்களுக்கு எதிராக ஆயுதம் ஏந்தி போராடியவர். ஆண்களுக்கான உடைகளையே அணியும் ஆர்வம் கொண்ட இவர் படிப்பறிவில்லாதவர் என்றும் மதுவுக்கு அடிமையாகி நாடோடியாக சுற்றி திரிந்தவர் என்றும் அவ்வப்போது விபச்சாரத்திலும் ஈடுபட்டு வந்தார் எனவும் கூறப்படுகிறது. சடா அபே. விபச்சாரம் கொடிகட்டி பறக்கும் ஜப்பானின் தோபிதா என்னும் மாவட்டத்தை சேர்ந்தவர்தான் இந்த சடா அபே. விபச்சார தொழில் செய்து வந்த இவர் தனது காதலர் கிச்சிதோ இஷிடா என்பவருடன் மூர்க்கத்தனமான முறையில் செக்ஸ் வைத்துக் கொண்டதால் அவரின் காதலர் மூச்சு திணறி இறந்து போனார். மேலும் அவரது ஆணுறுப்பு மற்றும் விதைகளை வெட்டி தன்னுடன் எடுத்து சென்றார் சடா அபே. ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஆறாம் ஆண்டு மே மாதம் பதினெட்டாம் தேதி நடந்த இந்த சம்பவம் ஜப்பான் முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.
எங்கள் நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மிகவும் பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.